வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை நிலம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு பதில் காணக்கூடிய வகையில் இந்த வீடியோ வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய தாத்தா சுய சம்பாத்தியத்தில் வாங்கிய ஒரு சொத்தில் வந்து பேரன் பேத்திகளுக்கு வந்து பங்கு இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற ஒரு அருமையான கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கான பதிலை வந்து இந்த வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை என்ன Subscribe பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அருமையான கேள்வியை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து தற்போது கேட்டிருக்காங்க. அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்வியை வந்து இங்கே வந்து ரெண்டு வகைகளாக தற்போது நம்ம வந்து பிரித்து கொள்வோம். ஒன்று வந்து தாத்தா சுய சம்பாத்தியத்தில் பெற்ற ஒரு சொத்தில் வந்து எப்போதெல்லாம் பேரம்பேத்திகளுக்கு வந்து பங்கு கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை தாத்தா சுய சம்பாத்தியத்தில் பெற்ற சொத்தாக இருந்தாலும் கூட பேரன் பேத்திகளுக்கு எப்போதெல்லாம் அந்த சொத்தில் வந்து பங்கு கிடைக்காம போகிறதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு கேள்விகளாக அந்த கேள்வியை வந்து பிரித்து கொண்டு அதற்கான விடையை வந்து தற்போது வந்து பார்ப்போம். தாத்தாவுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கிய சொத்தாக இருந்தாலும் கூட அந்த சொத்துக்கு வந்து யாரெல்லாம் இங்கே வந்து வாரிசாக வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தாத்தாவுடைய அம்மா வந்து உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் வந்து முதல் வாரிசாக வர்றாங்க. தாத்தாவுடைய மனைவி உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் வந்து இரண்டாவது வாரிசாக வர்றாங்க. தாத்தாவுக்கு வந்து மகனோ அல்லது மகளோ இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் வந்து அங்கே வந்து மூணாவது வாரிசாக வர்றாங்க. இந்த மாதிரி தாத்தாவுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கிய சொத்தாக இருந்தாலும் கூட இவர்கள் எல்லோருமே அந்த சொத்துக்கு வந்து கண்டிப்பாக வாரிசாக வர முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தாத்தாவுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின அனைத்து சொத்துக்களையும் தாத்தா வந்து உயிருடன் இருக்கும் பட்சத்தில் தாத்தாவுடைய வாரிசாக வரக்கூடிய அனைவருக்கும் அந்த சொத்துக்களை வந்து சரிப்பங்காக பிரித்து பாகப்பிரிவினை செய்து அவர்களுடைய பேருக்கு வந்து அந்த சொத்துக்களை வந்து எழுதி கொடுக்கலாம். இது வந்து ஒரு வகை. இரண்டாவது வகை என்ன அப்படின்னா, தாத்தாவுடைய முழு சுய சம்பாத்தியத்தில் வாங்கின அந்த சொத்துக்களை வந்து குடும்ப உறுப்பினர் பேரிலோ அல்லது மற்றவர்கள் பேரிலோ அந்த சொத்துக்கள் அனைத்தையும் உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ எழுதி வைப்பதற்கு அவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது. அப்படி வரும் பட்சத்தில் அந்த சொத்தை வந்து பேரன் பேத்திகள் பேரில் வந்து தாத்தா எழுதி வைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது குடும்ப உறுப்பினரோ அல்லது வாரிசு அல்லாத மற்றவர் பேர்லேயும் அந்த சொத்துக்களை வந்து உயிலோ தான செட்டில்மெண்ட்டோ கண்டிப்பாக எழுதி வைக்க முடியும்.
ஆனால் இது எல்லாமே அவர் வந்து உயிருடன் இருந்து அவருடைய முழு சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தால் மட்டும்தான் இதை வந்து செய்ய முடியும். அப்படி செய்வதற்கு அவருக்கு வந்து முழு அதிகாரம் வந்து சிவில் சட்டத்தின்படி அவருக்கு வந்து இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ தாத்தாவுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின அந்த சொத்து, ஆனால் தாத்தா வந்து உயிருடன் இல்லை, அவர் வந்து இறந்து போகிறாரு அப்படின்னா அவருக்கு பிறகு அந்த சொத்துக்கு வந்து யார் யாரெல்லாம் வாரிசாக வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது தாத்தாவுடைய அம்மா வந்து உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா அவர் வந்து முதல் வாரிசாக வர்றாங்க. இரண்டாவது தாத்தாவுடைய மனைவி ஒரு உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் வந்து இரண்டாவது வாரிசாக வர்றாங்க. மூன்றாவது வாரிசாக அவருக்கு வந்து மகளோ அல்லது மகனோ இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் வந்து மூன்றாவது வாரிசாக வர்றாங்க. இவர்கள் எல்லாருமே உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்துக்களை வந்து சரி பங்காக பாகப்பிரிவினை செய்து அவர்கள் பெயரில் வந்து அந்த சொத்துக்களை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். இது வந்து இரண்டாவது வழி. மூன்றாவது வழி வந்து என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தாத்தாவுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்து, தாத்தா வந்து இறந்து போகிறாரு, தாத்தாவுடைய அம்மாவும் இறந்து போகிறாங்க, தாத்தாவுடைய மனைவியும் இறந்து போகிறாங்க. அப்போ அங்கே வந்து யார் வாரிசாக வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து மகனோ அல்லது மகளோ இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் இரண்டு பேரும் தான் அங்கே வந்து வாரிசாக வர முடியும். ஒருவேளை ஒரு மகன் மட்டும் இருக்கார் அப்படின்னா அங்கே வந்து அவர் மட்டும்தான் வாரிசாக வர முடியும். ஒருவேளை ஒரு மகள் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னா அங்கே வந்து அந்த மகள் மட்டும்தான் வர முடியும். அப்படி அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின அந்த அனைத்து சொத்துக்களையும் இரண்டு பங்காக சரி பங்காக பிரித்து பாகப்பிரிவினை செய்து அவர்கள் பெயரில் வந்து அந்த சொத்துக்களை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். இது வந்து இரண்டாவது வழி. மூன்றாவது வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தாத்தாவுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின அந்த சொத்தாக இருந்தாலும் கூட தாத்தாவும் இறந்து போகிறாரு, தாத்தாவுடைய அம்மாவும் இறந்து போகிறாங்க, தாத்தாவுடைய மனைவியும் இறந்து போகிறாங்க. அவருக்கு வந்து ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மகன் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போகிறாரு. மகனுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க, ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அப்போதைக்கு அந்த சொத்துக்கு வந்து யார் யாரெல்லாம் வாரிசாக வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய மகள் உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா அவர் வந்து முதல் வாரிசாக வர்றாங்க. மகன் வந்து இறந்து போகிறாரு, ஆனால் அவருடைய பேர குழந்தைகள், அதாவது அந்த மகனுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய சொத்துக்கு வந்து மூணு பேர் வந்து வாரிசாக வர்றாங்க. அவருடைய சொத்தை வந்து ரெண்டு பங்காக பிரிக்கிறாங்க. முதல் பங்கை வந்து மகளுக்கு கொடுத்துறாங்க, ரெண்டாவது பங்கை வந்து மகனுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் மகன் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போகிறாரு அப்படின்னா மகனுடைய பங்கை வந்து ரெண்டு பங்காக பிரித்து பேரனுக்கு ஒரு பங்காகவும் பேத்திக்கு ஒரு பங்காகவும் எடுத்துக்கொள்ள முடியும். இப்படித்தான் அந்த பேரன் பேர பேரன் பேத்திகளுக்கு வந்து இந்த தாத்தாவுடைய சொத்தில் வந்து பங்கு கிடைப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இதை வந்து இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு, ஆனால் இவருடைய மூணு பேருக்குமே அந்த சொத்தை வந்து சரி பங்காக பிரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி பிரிக்க முடியாது. அந்த சொத்துக்கு வந்து கடைசியில் யார் இருக்காங்க? ஒரு மகள் வந்து உயிருடன் இருக்காங்க.
ஆனால் மகன் வந்து இறந்து போகிறார் அப்படின்னா அவருடைய சொத்தை வந்து ரெண்டாக பிரிக்கிறோம். ஒரு பகுதியை வந்து மகளுக்கு கொடுத்துட்றோம், இன்னொரு பகுதியை வந்து மகனுக்கு கொடுக்குறோம். ஆனால் மகன் வந்து உயிரோடு இல்லை அப்படின்னு பட்சம்னா மகனுக்கு சேர வேண்டிய அந்த பகுதியை வந்து அந்த மகனுக்கு எத்தனை வாரிசு இருக்காங்களோ அந்த வாரிசுக்கு அவங்க வந்து அவருடைய பகுதியை வந்து டிவைட் பண்ணி அவங்க பேரில் வந்து எடுத்துக்கிற முடியும். இப்படித்தான் தாத்தாவுடைய சொத்தில் வந்து பேரன் பேத்திகளுக்கு பங்கு கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தாத்தாவுடைய சொத்து மதிப்பு வந்து உங்களுக்கு வந்து இதை வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். தாத்தாவுடைய சொத்து மதிப்பு வந்து ஒரு லட்சம் அப்படின்னா தாத்தாவுக்கு வந்து வாரிசு வந்து இப்போ யார் இருக்காங்க? மகளும் மகன் இருக்காங்க. மகனோ அல்லது மகளுடைய யாரோ ஒருத்தர் வந்து இறந்து போகிறாங்க அப்படின்னா இப்போ ரெண்டு பேரும் அந்த ஒரு லட்சத்தை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணோம். ஒரு பகுதியை வந்து மகளுக்கு கொடுத்துட்றோம், ஒரு பகுதியை வந்து ஐம்பதாயிரத்தை வந்து மகனுக்கு கொடுக்குறோம். மகனுக்கு கீழே யார் யாரெல்லாம் வாரிசாக வர முடியும் அப்படின்னா மகனுடைய குழந்தைகள் தான் அந்த இடத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும். அப்போ இரண்டு மகன் ரெண்டு குழந்தைங்க பேர குழந்தைங்க இருக்காங்கன்னா அந்த ஐம்பதாயிரத்தை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணி அவங்க வந்து எடுத்துக்கிற முடியும். மகளுக்கு ஒரு பகுதி போயிடும். அதாவது அந்த மகள் வந்து ஆணாக இருந்தாலும் சரி அல்லது பெண்ணாக இருந்தாலும் சரி, இப்படித்தான் தாத்தாவுடைய சொத்துக்களில் வந்து பேரன் பேத்திகளுக்கு பங்கு கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இப்படித்தான் ஒரு சொத்தை வந்து நம்மளால் பாகப்பிரிவினை செய்து தாத்தாவுக்கு பிறகு அந்த சொத்துக்களை வந்து நம்மளால் பங்கு போட்டுக்கிற முடியும். தாத்தா உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா அவருடைய சொத்தை வந்து அவர் வந்து யாருக்கு வேண்டுமானாலும் எழுதி கொடுக்க முடியும். ஆனால் தாத்தா இறந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக அவருடைய வாரிசுகள் மட்டும்தான் அந்த சொத்தை வந்து பிரித்து எடுத்துக்கொள்ள முடியும். மற்ற நபர்கள் வந்து அங்கே வந்து வர்றதுக்கான அதிக வாய்ப்பில்லை. இது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.